வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் அறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் என்னை அறிய நினைந்தேனப்போ. கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி மகரிஷி விதி மதி அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்கிற கவிகள்ல ஒன்று விதிமதி சொல் விளக்கம். வித்தென்ற மூல சக்தி இயல்பை காட்டி விவேகத்தால் விதி எனும் இறுக்கமான அத்துவித சக்தியினை அறிந்தோர் சொன்னார். அதன் சிறப்பு நிலையான அறிவென்னும் தத்துவத்தை மதி என்றார் தர்க்கம் ஏனோ. தன் நிலையை அறிந்தவர்க்கு இரண்டும் ஒன்றே. நித்திய நிர்மல நிலையை விதி என்கின்றோம். நினைக்கும் ரசிக்கும் நிலையை மதி என்கின்றோம். வாழ்க வளமுடன். அதாவது ஆதியில நம்ம எங்கே இருந்து வந்தோம், இயற்கைக்கு மூலம் என்ன, அதனுடைய மூல சக்தி என்ன, இத வைத்து இது இறைவன், இறைநிலை, இறை நியதி. எந்த ஒரு செயலுக்கும் அதற்கு இணையான அதே வேகத்தாலான மறு செயல் உண்டு இல்லையா? எந்த ஒரு செயலு எந்த ஒரு செயலுக்கும் விளைவு உண்டு. இதைத்தான் இயற்கை விதின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு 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 ஆப்பிள் கையில் எடுக்கிறோம், கீழே இருந்து மேலே வாக்க வீசிடுறோம். வீசினோம் அப்படின்னா அது திரும்பி வந்து தானே ஆகணும்.
இது விதி, அவ்வளவுதான். அதே மாதிரி நாம என்ன செயல் செய்தாலும் அதற்கு மறுவிளைவு உண்டு இல்லையா? Every action has an equivalent reaction. இதுதான் விதி. விதிங்கிறது இதுதான், வேற எதுவும் கிடையாது. நம்மெல்லாம் சொல்றோம்ல தலைவிதி, அது அது இதனால இது என் தலைவலி, அதனால இது நடந்தது அது நடந்ததுன்னா நம்ம பேசுறோம் இல்லையா? எல்லாம் ஒரு பேச்சுக்கு நம்ம சொல்லிக்கலாமே ஒழிய உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான். நாம் எது செய்தாலும் அதற்கு விளைவு உண்டு. செயல் விளைவு தத்துவத்துல மகரிஷி இதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இந்த விதி இல்லை அப்படின்னா எதுவும் ஏதாவது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்காது. இந்த இது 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 ஏன்னா ஒன்று செய்திடுறோம், பாலை காய்ச்சுறோம், தயிருக்கு உரம் ஊற்றி வச்சிடுறோம், அதனுடைய விளைவு பால் தயிராக மாறுகிறது இல்லையா? மாறித்தானே ஆகணும். அப்படி மாறலை அப்படின்னா ஏதாவது நடக்குமா இல்லையா? சாப்பிட்றோம், சாப்பிட்ட சாப்பாடு உள்ள போ உள்ள போட்டாச்சு அப்படின்னா அது அதனுடைய செயலை செய்துதான் ஆக வேண்டும், செய்துக்கிட்டே இருக்கும். இது காலம். இந்த விதிக்கு அடிப்படை என்ன அப்படின்னா காலம். காலம்ங்கிறதுக்கு டைம்ங்கிறதுக்கு டெஃபினிஷன் என்ன சொல்லுவோம் நம்ம? காலம்ங்கிறதுக்கு ஒரு பொருள் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம்னு சொல்லக்கூடாது. அதை அதை எடுத்துக்கொள் எவ்வளவு எடுக்குது அந்த எனர்ஜி எஃபர்ட், இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்து தான் இந்த அளவையே இந்த தூரத்தையே காலம், நேரம் இல்லையா? இப்போ இருக்கிறது கொஞ்ச நேரம் கழிச்சு கிடையாது. இது விதி, இதுதான் இயற்கை விதி. தொடர்ந்து செயல் நடந்துகிட்டே இருக்கணும், அதற்கு விளைவு இருந்துகிட்டே இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் மூலம் என்ன?
அறிவு, கான்சியஸ்னஸ், அதை மதின்னு சொல்லலாம். இதைத்தான் மகரிஷி சொல்றார். தன்னை அறிந்தவர்க்கு விதியும் சரி மதியும் சரி. ஏன்னா இந்த விதிக்கு அடிப்படை என்ன அப்படின்னா மதிதான். இந்த கான்சியஸ்னஸ் தான் எல்லாத்தையும் டிரைவ் பண்ணுது, இயக்குகின்றது. ரொம்ப அழகாக விதியும் மதியும். தண்ணீர் இப்போ ஒரு ஒரு இன்னொரு சுருக்கமான ஒரு விளக்கம் பார்க்கலாம் விதி மதிங்கிறதுக்கு. இப்போ மழை பெய்யுது, தண்ணி வருது இல்லையா? இப்போ தண்ணி என்ன செய்யும்? வந்ததுன்னா அப்படியே நின்றுமா? பள்ளத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இது விதி. இப்போ பெய்கிற மழை தண்ணியை தேக்கி அணை மாதிரி கட்டி சேமித்து வைத்து விவசாயத்திற்கோ அல்லது குடிநீருக்கோ அல்லது மற்ற பயன்பாட்டிற்கோ பயன்படுத்துவதற்கு மனிதன் என்ன பண்றான்? திட்டம் போட்டு அதை செயல்படுத்துறான். இது மதி. இப்ப இயற்கை விதியை என்ன செய்யறான்? அந்த இடத்துல மதியை உபயோகப்படுத்தி மாற்றி அமைக்கிறான். அவ்வளவுதான். இப்ப மதியினால் நம்ம என்ன பண்றோம்? விதியை மாற்றி அமைத்தாலும் செயல் தானே, அந்த செயலுக்கு விளைவு உண்டு இல்லையா? இப்ப அது விதி தானே. தண்ணி சேமித்து வச்சாக்க பயன்படுத்தலாம், விளைவு எல்லா வச்சிருக்கும் அடிப்படை மதி, இது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அழகாக மகரிஷி வந்து நிறைய கவிகள் போட்டிருக்கிறாங்க இல்லையா? இன்னும் வழக்கம் கூட சொல்லலாம். இரும்பு இருக்கு. இரும்பை வச்சு நாம வந்து என்ன பண்ணலாம்? வீட்டுக்கு கதவு போடலாம், கிச்சன்ல கத்தி செய்யலாம், அல்லது ஆயுதங்கள் தளவாடங்கள் அது பண்ணலாம், இல்லை நம்ம வாகனங்கள் பண்ணலாம் இல்லையா? இப்ப இரும்பு இருக்கு நம்மகிட்ட, அது அது இயற்கை. அதை என்ன மாதிரி பயன்படுத்துறோம் அங்க மதி.
இல்லையா? கத்தி ஆனதுக்கு அப்புறம் இந்த இரும்பு கத்தி ஆனதுக்கு அப்புறம் தொட்டா அது கையை வெட்டி விட்டுரும். அது இயற்கை விதி. அப்போ அதை ஜாக்கிரதையாக காய்கறி நறுக்கிறதுக்கு இதுக்கு மாத்திரம் முறையாக பயன்படுத்தணும்னா அது மதி இல்லையா? மதி கொண்டு விதியை கையாளலாம், மாற்றி அமைக்கலாம். வெல்ல முடியுமா? கத்தியில கையை வச்சுட்டு அது என்னை வெட்டக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அதான் இங்க வெல்ல முடியாது. ஆனால் முறையாக அதை பயன்படுத்தலாம். அது மதி கொண்டு விதியை மாற்றி அமைக்கலாம், சரியாக கையாளலாம். ஆக விதி மதி, மதியை வைத்து விதியை, விதியை ரெண்டும் ஒண்ணுதான். மதியினால் தான் விதியும், ரெண்டும் ஒண்ணுதான். அதைத்தாங்க மகரிஷி அழகாக சொல்லிட்டாங்க. இந்த வகையில விதி மதி பற்றி நிறைய இருக்குது. இயற்கை சக்தியே விதி, இதை அறிந்த அளவே மதி புரிஞ்சுது. ரொம்ப சிறப்பு. அதிகாரம் செவிமடுத்த அறிஞர் பெருமக்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்புக்கும் நன்றி கூறி, இறைவனுக்கும் குருவுக்கும் நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். பாடல்கள் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாங்கய்யா, பாடுங்கய்யா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழமர உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம், அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம் அனைவரையும் சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.